சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. கடக ராசிக்கு வந்து சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து அஷ்டமஸ்தானமா அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்துல இருந்தாரு. உடல் சம்பந்தமான உபதா உபாதைகள், மனசு சம்பந்தமான கோளாறுகள், என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், நல்லா படிச்சிருக்கேன், நான் நினைச்ச மாதிரியான ஒரு வேலை வந்து எனக்கு கிடைக்கவே இல்லையே, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, நான் வந்து நான் திருமணம் தொடர்பான ஒரு விஷயத்துல வந்து எல்லாமே இறங்குறேன், அதுலயும் பாத்தீங்கன்னா வந்து வந்து பாக்குறாங்க, பார்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து சொல்றேன்னு சொல்றாங்க, அப்புறம் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு மனசு கஷ்டத்தோட இருந்துட்டீங்க இல்லையா, இது எல்லாமே இதுக்கப்புறம் விலகிடுங்க. சனி பகவான் சனி பெயர்ச்சி வந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வீட்டிற்கு வருகின்றார். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா மிக மிக சிறப்பு. எடுத்துக்கிட்ட எல்லா காரியத்திலும் வெற்றி வாய்ப்புகளை பார்ப்பீர்கள். கடகராசிக்காரங்க வேலைக்கு வந்து பல டைம் நான் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேன்ப்பா, கவர்மெண்ட் சம்பந்தமான வேலைகள் சில இன்டர்வியூலாம் அட்டன் பண்றேன், இருந்தாலும் நான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது, நான் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. இந்த அளவுக்கு வந்து மனசு கஷ்டப்பட்டுட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மிக மிக அற்புதமான ஆனந்தமான ஒரு வாழ்க்கை வந்து உங்களை தேடி வரப்போகுது. இந்த ரெண்டரை வருஷம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தமான விஷயம் நடக்க போகுதுங்க உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்க. பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து போங்க. பெரியவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஆஹ் ஒரு ஒரு தொழில் சம்பந்தமா ஒரு மீட்டிங் பேச போறோமா, அது தாராளமா போங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி கொண்டு வரும். ஒரு வீடு வாங்க போறோமா, பொண்ணு பார்க்க போறோமா, இப்படி சுபகாரியங்கள் எது பண்ணாலும் சரிதாங்க. அந்த சுபகாரியங்கள் செய்யறப்போ பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளுங்கள். குருமார்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஓகேங்களா? சனி பகவானுடைய பார்வை வந்து பதினோராம் இடத்துல பதியுதுங்க. லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல வந்து சனி பகவான் வர்றாருங்க. ஓகேங்களா? நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்ட்டு வந்து தயவு செய்து வந்து நீங்க நினைக்காதீங்க. சரிங்களா? என்ன நடக்குமோ அந்த விஷயம் மட்டும் வந்து கரெக்டா நடக்கும். ரொம்ப ஆசைப்படாதீங்க. ஆசைகள் வந்து அதிகமா வந்து அள்ளி கொடுப்பார் தான். இருந்தாலுமே வந்து இது வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு இருந்தோம்ப்பா, இதுக்கப்புறம் தான் நம்ம எப்படி வேணாலும் நம்ம போகலாம் அப்படின்னு தயவு செய்து இருக்காதீங்க. எப்படின்னா நம்ம ரோட்ல போயிட்டே இருக்கோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஹைவே ரோடு கிடைச்சிது, நல்ல ஸ்பீட்ல போகலாம்னு சொல்லி வந்து ஹைவேல தான் போயிட்டு இருக்கோம்ப்பா, ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகலாம்னு தயவு செய்து போகாதீங்க. கண்ட்ரோலா போயிட்டே இருங்க. கண்ட்ரோலா போனீங்கன்னா எல்லாத்துலயுமே நல்லபடியா நடக்கும். லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதிகிறதுனால, பார்வை பதிகிறதுனால லாபங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன பண்ணணும் அப்படின்னாங்க, லாபங்கள் அதிகமா வந்துட்டே இருக்கணும்னா நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வேலை பார்க்குற பெரியவர்களுக்கு இல்ல உங்ககிட்ட இந்த வேலை பார்க்குற எல்லாருக்குமே சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னைக்கு இல்லைன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு, ஓகேங்களா, எல்லாருக்குமே வந்து உணவும் தண்ணீரும் கொடுங்க. சரிங்களா? ஒரு பாட்டில் வாட்டரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, எந்த ஃபுட்டா இருந்தாலும் சரிதான், ஆனா நான்வெஜ் மட்டும் வந்து தயவு செய்து கொடுக்காதீங்க.
சில பேர் பார்த்தீங்கன்னா பிரியாணி எல்லாம் போடுவாங்க. தயவு செய்து அது மாதிரிலாம் கொடுக்காதீங்க. சனிக்கிழமை ஆஹ் வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாள்லையும் பார்த்தீங்கன்னா உணவும் தண்ணீரும் கொடுங்க. இல்லைங்க நான் வந்து நான் நான் வந்து நான் ஒரு சின்ன வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கேன், நான் சொந்தமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், அங்க வந்து வேலையாட்கள் யாருமே இல்லை அப்படின்னா கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து பிச்சைக்காரர்களுக்கு வந்து இந்த உணவு தானமா வந்து கொடுங்க. அனாதை இல்லத்துக்கு வந்து உணவு தானங்கள் எல்லாமே கொடுங்க. லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அந்த லாபத்துல வந்து கொஞ்சம் ஒரு பகுதியை வந்து சனி பகவானுடைய காரகர்கள் இவங்களை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அனாதை ஆசிரமத்துல இருக்கிறவங்கள இருக்கிறவங்க அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மாசத்துல ஒரு நாள் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கோ சனிக்கிழமை அன்னைக்கோ சாப்பாடும் தண்ணீரும் கொடுங்க. லாபங்கள் நீங்க எதிர்பார்த்த விட அதிகமான லாபங்கள் உங்களை வந்து சேரும். சனி பகவானுடைய பார்வை வந்து மூன்றாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் பதியுதுங்க. சரிங்களா? முயற்சிகள் வந்து கொஞ்சம் தடைகள் வரும். ஓகேங்களா? இந்த டயத்துல வந்து முயற்சிகள் வந்து தடைகள் வரும். ஆனால் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இளைய சகோதரர்கிட்ட வந்து ஏதாவது பிரச்சனை வந்துன்னா தயவு செய்து வந்து அவங்க என்ன மனசுக்கு, அதாவது இளைய சகோதரர் வந்து என்ன விருப்பப்படுறாங்களோ அது மாதிரி அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்க நினைச்சதை விட நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கும். ஆறாம் இடத்துல வந்து பதிகிறதுனால, பார்வை பதிகிறதுனால உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், நோய் சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாமே குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த டயத்துல உடல் சம்பந்தமான பிரச்சனை வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து கரெக்டான ஒரு மருத்துவம் வந்து இந்த டயத்துல கிடைக்கும். கடன் பிரச்சனை, அந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு வந்து தொழில தொழில அதிகப்படியான லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அந்த லாபத்துல வந்து என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், அந்த லாபத்துல வந்து ஆஹ் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நீங்க உணவும் தண்ணீரும் தானமா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கடன் தீர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். எதிரிகளுடைய தொல்லைகள் விலகுங்க. சரிங்களா? எதிரிகளுடைய தொல்லைகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன்பா, யாரு என்ன சொல்றாங்கன்னு தெரியவே இல்லை. ஒரு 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 இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், வேலை பார்க்கறப்ப கூட வந்து மனசு நிம்மதி இல்லாம வந்து வேலை பார்த்துட்டே இருக்கேன், ஏதாவது ஒவ்வொரு நாளும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். எதிரிகள் வந்து உங்களை பார்த்து வந்து ஒதுங்கி ஓடி போயிடுவாங்க. இவங்க எல்லாமே வந்து க்ளோஸ் வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த டயத்துல வந்து தைரியமா எல்லா காரியங்களும் முயற்சிகள் மட்டும் எடுங்க. அந்த முயற்சியில வந்து தீராத முயற்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பத்து டைம் எக்ஸாம் எழுதுனீங்களா, பதினோராவது டைம் இந்த டயத்துல எக்ஸாம் எழுதுங்க. நீங்க உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கன்ஃபார்மா கிடைக்கும். பத்து டைம் போய் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணப்பா, பத்து டைம் பத்து இருபது கம்பெனி போய் அட்டன் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் கிடைக்காம போது, தயவு செய்து அது மாரி வந்து தயங்காதீங்க, தளர்ச்சி அடையவே அடையாதீங்க. உங்களுடைய முயற்சிகள் தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகள் வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். எழுத்தாளர்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சொன்ன டயத்துக்கு வந்து கரெக்டா உங்களுடைய ஸ்கிரிப்ட் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருங்க. கலைத்துறையில சில பேர் பார்த்தீங்கன்னா டைலாக் ரைட்டர்லாம் எல்லாமே இருப்பீங்க. உங்களுடைய உங்களுடைய டயலாக் போர்ஷன்லாம் பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து நீங்க அனுப்பிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதுல கூட பாத்தீங்கன்னா நீங்க என்ன சார் நம்ம ஒண்ணு எதிர்பார்த்தோம், நீங்க வேற மாதிரி எழுதி தரீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை பத்தி கவலையே படாதீங்க. பரவாயில்லைங்கய்யா, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது மாதிரி எழுதி கொடுத்துறேன் நானு அப்படி சொல்லி திரும்பி வாங்கி திரும்ப ரிட்டர்ன் எழுதி கொடுங்க. அதே மாதிரி தான் வந்து எழுதி கொடுத்துருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிருப்பீங்க. ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது மாதிரி இந்த டயத்துல வந்து எல்லாருமே சொல்றதை வந்து கரெக்டா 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 வந்து நீங்க ஓகேன்னு சொல்லி ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாத்துலயுமே வந்து வெற்றி வாய்ப்பு நீங்க பார்க்கலாம். சொன்ன பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுமாரி இதுமாரி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில வந்து எல்லா காரியத்திலையுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.